tubetamil வணக்கம். அமெரிக்காவினுடைய P-8 பொலிட்டன் இரக விமானங்கள் பால்டிக் பிராந்தியத்தை கண்காணிப்பதற்கு நோர்வேயினுடைய தலைநகர் ஒஸ்லோவில் இறங்கியிருக்கின்றன. இந்த விமானங்கள் ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்கள் போன்றன பால்டிக் பகுதியில் பறந்து நாடுகளுக்கு உள்ளே நுழைவதனால் அவற்றை கண்காணிக்க வந்திருப்பதாகவும், ரஷ்யாவினுடைய அணுகுண்டு நிறுத்தப்பட்டிருக்கும் கலினின்கிராட் பகுதிக்கு முன்னால் இவற்றினுடைய பறப்பு இடம்பெற்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்கா ஆர்ப்பாட்டம் இல்லாமல் இந்த தளத்தில் இறங்கி இருப்பதானது டென்மார்க்கின் மீது ஆளில்லா விமானங்கள் தொடர்ந்து கண்காணிப்பு பறத்தலை மேற்கொண்டதன் காரணத்தினால் ஆகும். டென்மார்க் நாடு அமெரிக்காவினுடைய இராணுவ கட்டமைப்புடன் இணைந்து செயற்படுகின்ற ஓர் இணைந்த நாடாக இருப்பதனால் அமெரிக்காவிற்கு இதில் கூடுதலான கவன ஈர்ப்பு இருக்கின்றது. அதேவேளை டென்மார்க்கின் பல இடங்களில் நேற்று முன்தினம் பறந்த அதே இடங்களில் நேற்று இரவும் ஆளில்லா விமானங்கள் பல திக்குகளில் பறந்திருக்கின்றன. இவற்றை கண்காணிப்பது எப்படி என்பதற்கான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டாலும் நட்சத்திரங்கள், சாதாரண வால்வெள்ளிகள், மின்னும் செயற்கை கோள்கள், விமானங்கள் போன்றவற்றை எல்லாம் ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்கள் என்று மக்கள் தொடர்ந்து தொலைபேசி செய்ததும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது. இந்த ஆளில்லா விமானங்களை தரைத்து வீழ்த்துவதாக இருந்தால் ஜெர்மனியினுடைய உதவியை நாடலாம் என்று ஓர் ஆலோசனை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. டென்மார்க்கை விட அதிநவீனமான ஆயுதங்கள் ஜெர்மனியிடம் இருப்பதாக கூறப்படுகின்றது. டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் கூறுகின்ற பொழுது, டென்மார்க்கில் இருக்கும் கருவிகளை விட நேட்டோவில் இருக்கும் கருவிகள் வித்தியாசமானவை, அந்த கருவிகளை பாவிப்பது நல்லது என்று அவர் குறிப்பிட்டார். ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்துவதற்கான கருவிகளும் அதற்கான ஏற்பாடுகளும் மிக நவீனமாக நேட்டோவிடம் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் அமெரிக்காவும் இணைந்திருப்பதானது புதியதொரு அத்தியாயத்தின் திறவுகோலாக இருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யா கடந்த இரவு உக்ரைன் மீது மிக மோசமான தாக்குதல்களை நடத்தியது. 500 ஆளில்லா விமானங்கள், 40 குறிதவரா ஏவுகணைகள் இந்த தாக்குதலில் ஈடுபட்டன. இது மிகப்பெரிய தாக்குதல் என்று உக்ரைன் வர்ணித்திருக்கின்றது. 12 வயது சிறுமி ஒருவர் மரணமடைந்திருக்கின்றார். உக்ரைனுடைய இதய சுகயீன வைத்தியசாலை ஒன்றும் தாக்குதலுக்கு உள்ளாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று சனிக்கிழமை ஐக்கிய நாடுகள் சபையில் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜாய் லவ்ரோவினுடைய உரை இடம்பெற்றது. அத்தருணம் அவர் மேற்கு நாடுகளே போரை தூண்டும் சக்திகளாக இருப்பதாக குற்றம் சுமத்தினார். பிரச்சனையை தேவையில்லாது வளர்ப்பதும் தீமூட்டுவதும் நேட்டோ நாடுகள் தானே அல்லாமல் ரஷ்யா அல்ல என்றும் அங்கு பேசியிருக்கின்றார். ரஷ்யாவுடனான ஒரு போர் அவசியம் என்று தமது மக்களுக்கும் தமது வாக்காளர்களுக்கும் கூறுவது நேட்டோ நாடுகளினுடைய தலைவர்களின் அன்றாட வேலையாக போய்விட்டது என்றும் அவர் குறிப்பிட்டார். ஆனால் டென்மார்க்கினுடைய ரஷ்யாவிற்கான தூதுவர் விளாடிமிர் பார்பின், அவரோடு ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜாய் லவ்ரோ போன்றவர்கள் இவ்வாறான புனை கதைகளை அடிக்கடி பேசுவதும் அந்த கதைகளில் மாந்தி மிதப்பதும் வழமையாக இருப்பதாக டென்மார்க்கினுடைய நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். மேலும் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறுகின்ற பொழுது, எதற்காக ரஷ்யா உக்ரைனுக்குள் நுழைந்தது என்றால் 2014ஆம் ஆண்டு ரஷ்யாவினுடைய ஆதரவு பெற்ற விக்டர் ஜனுகோவிச்சை ஆட்சியிலிருந்து கவிழ்த்து அரசியல் மாற்றம் ஒன்றை ஏற்படுத்தியது ஓர் அரசியல் சதி புரட்சி என்று தாங்கள் கருதுவதாகவும், இதை மேற்கு நாடுகள் பின்னால் இருந்து செய்த காரணத்தினால் ரஷ்ய அதிபர் புட்டின் அதற்கு பதிலீடாக படையெடுத்ததாகவும் வியாக்கியானம் ஒன்றை கூறியிருக்கின்றார். இப்படி காலத்திற்கு காலம் புது புது வியாக்கியானங்களை இவர்கள் கூறி வருவது கவனிக்கத்தக்கது. மேலும் ரஷ்யா கடந்த இரவு உக்ரைன் மீது குண்டு வீசிய பொழுது Tu-95 என்கின்ற பிரம்மாண்டமான விமானத்தை வைத்து குண்டு வீசியது. MiG-31 என்கின்ற இலக்க விமானங்களும் இந்த குண்டு வீச்சில் ஈடுபட்டன. அமெரிக்காவினுடைய P-8 விமானம் கடல் பகுதியில் மிகச் சிறப்பாக கண்காணிப்பை மேற்கொள்ளக்கூடியது. எதிரிகளினுடைய ட்ரோன்கள் வருகின்ற பொழுது மிக இலகுவாக அது கண்டுபிடிக்கும். அத்தோடு கடற்படை கப்பல்கள் மீது தாக்குதலை நடத்துகின்ற டொபீட் ஏவுகணை இருக்கின்றது. மேலும் கார்பன் ஏவுகணைகளையும் அது வீசக்கூடியதாக இருக்கின்றது. இந்த விமானம் வந்திருப்பதானது இப்போது ஆளில்லா விமானங்களினுடைய பறப்புகளை ஒருவேளை ரஷ்யா செய்யுமாக இருந்தால் அமெரிக்காவும் ரஷ்யாவிற்கு எதிராக நிற்பது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனால் இந்த விமானங்களோ ஆளில்லா விமானங்களோ தம்முடையது என்று ரஷ்யா இதுவரையும் உரிமை கோரவில்லை. ஆனால் இவற்றை சுட்டு வீழ்த்துவீர்களாக இருந்தால் பிரச்சனை மேலும் வலுக்கும் என்று மட்டும் கூறியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் நேட்டோ ஒரு தொகுதி கண்காணிப்பு விமானங்களை பால்டிக் பகுதியில் இறக்கி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையானது விவகாரத்தை மேலும் ஒரு சுற்று சூடேற்றி இருப்பது கடந்த 24 மணி நேரங்களில் முக்கிய நிகழ்வாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.